அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஒரு கண் முகாம் பற்றி ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Dhanya and Sai family time. இன்றைக்கி நம்ம சென்னையில் Choolaimedu இல் இருக்கிற ஒரு பிரபலமான பள்ளியின் முன்னாடி தான் நின்றுட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா லால்சந்த் மிலாப்சந்த் தாதா ஸ்கூல். இது வந்து சென்னை Choolaimedu இல் இருக்கிற ஸ்கூல் தாங்க. இந்த ஸ்கூலில் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு கேம்ப் நடந்தது. இந்த கேம்புக்கு நானும் என் அப்பாவும் போயிருந்தோம். அப்பாவுக்கு கண்களில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக, கண் புரை சம்மந்தமான விஷயங்கள், கண்ணில் இருக்கிற பார்வை சம்மந்தமான பிரச்சனைகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு இந்த கேம்புக்கு நாங்கள் போயிருந்தோம். எங்களுக்கு இந்த கேம்ப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் இந்த சேனலில் பார்க்க போகிறீங்க. எத்தனையோ பேர் வாழ்க்கையில் கண்கள் வந்து இருள் அடைந்ததுனால அவங்க வாழ்க்கையில் எந்தவித ஒளியும் இல்லாமல் இருக்குது. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் இருளடைந்த அவர்கள் வாழ்க்கையில் ஒளி ஏற்றது தான் வந்து பார்த்திங்கன்னா கண்கள் தானம். தானத்தில் சிறந்தது அன்னதானம், இரத்த தானம். அந்த வகைகளை கண்கள் தானமும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதுங்க. அந்த காலத்திலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஃபீல்டில் எத்தனையோ அளவுக்கு முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இதயம் வந்து தானம் பண்ணுறாங்க, உடல் உறுப்புகள் தானம் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் கண்கள் தானமும். கண்களோட முக்கியத்துவம் என்ன, அதனால தானத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது தான் திரு ரவிச்சந்திரன் அவர்கள் தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்காரு. திரு ரவிச்சந்திரன் அவர்கள் அவருடைய குழந்தை சாருமதி நினைவாக, அதாவது 4 மாதமே ஆன அவருடைய குழந்தை வந்து பார்த்திங்கன்னா 1994ல் இறந்திருக்காங்க. அவங்களோட கண்கள் அப்போவே அவர் வந்து தானம் பண்ணியிருக்காரு. ஸோ அவருடைய மகள் சாருமதியின் நினைவாக தான் இந்த இலவச கண் பரிசோதனை முகாம், இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாம் நடத்திட்டு வராங்க. இது வந்து தமிழ்நாடு பிராமணர் சங்கம் Choolaimedu பிரான்ச் மற்றும் சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனை தலைமையில் தான் இவர் இந்த சேவையை நடத்திட்டு வந்துட்டுருக்காரு. இவருக்கு உறுதுணையாக பக்கபலமாக அவருடைய மனைவி வித்யா ரவிச்சந்திரன் அவர்கள் கூடவே இருக்காங்க. சிறப்புமிக்க இந்த முகாமை துவக்கி வைத்தவர் Choolaimedu 109வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர் திருமதி டாக்டர் VRG Raji, Thamras Chennai மாவட்ட ஆலோசகர். இன்று நாள் 22/12/2024 ஞாயிற்றுக்கிழமை நடந்த இந்த முகாமிற்கு காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை நடந்த இந்த முகாமிற்கு மக்கள் வந்து வந்த வண்ணம் இருந்தாங்க. அவங்களோட கண்கள் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒவ்வொரு இடமா அங்கே வந்து டோக்கன் போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு விதமான பரிசோதனை இங்கே நடைபெற்றது. இந்த முகாமின் சிறப்பு அம்சங்கள் நம்ம பார்த்துடலாம். கண்புரை உள்ள நோயாளிகள் முகாம் தினத்தன்றே சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அவர்களுக்கு உள்விழி லென்ஸ் அறுவை சிகிச்சை, மருந்து, தங்கும் வசதி, உணவு மற்றும் போக்குவரத்து அனைத்தும் இலவசமாக செய்து கொடுக்கப்படும். அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கு ஒரு மாதம் கழித்து மறு பரிசோதனை இலவசமாக செய்யப்படும்.
அடுத்து வந்து சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண் விழித்திரையில் அறிகுறி இல்லாமலேயே பார்வை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த முகாமில் கலந்து கொண்டு அவங்களோட விழித்திரையை பரிசோதனை நீங்கள் செஞ்சுக்கலாம். அடுத்து கண்ணீர் அழுத்த நோய், 40 வயதுக்கு மேலே ஒருவித அறிகுறியும் இல்லாமல் கண் பார்வையை பாதிக்கும் வாய்ப்புகள் அது இருக்குது. ஸோ இந்த முகாமில் அவங்களும் வந்து கண்ணீர் அழுத்தத்தை வந்து பரிசோதனை செய்து கொள்ளலாம். அடுத்து குழந்தைகளின் கண் நோய், பிறவி கண்புரை, மாறுகண், பிறவி கண்ணீர் அழுத்த நோய் மற்றும் மாலைக்கண் ஆகிய நோய் உள்ள குழந்தைகளை கூட இந்த முகாமிற்கு அழைத்து வந்து கண் பரிசோதனை செய்துக்கலாம். இப்போது கண்புரை நோயாளிகள் கவனத்திற்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர் ரத்த அழுத்த நோய், ஆஸ்துமா, சர்க்கரை நோய், இதய நோய், இல்லைன்னா உடம்புல வேறு ஏதாவது தொந்தரவு இருக்குது, நாம் வந்து ஆல்ரெடி மருந்து மாத்திரைகள் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா அவங்க அருகில் உள்ள பொது மருத்துவரிடம் பரிசோதனை செஞ்சு இந்த கண்புரை அறுவை சிகிச்சை செய்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகுதி சான்றிதழோட வரணும். மேற்கொண்டு அவங்க என்ன மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றாங்க அதையும் கொண்டு வரணும் டீட்டெயில்ஸ். அதே மாதிரி வரும்பொழுது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ட்ரெஸ் வந்து கொண்டு வரணும், சேலையோ வேஷ்டியோ வந்து கொண்டு வரணும். ஏன் அப்படின்னா கண்புரை வந்து ஆப்ரேஷன் செய்யணும் அப்படின்னா அதே நாள் அதே நேரத்துக்கு உடனடியாக அவங்க அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அதுக்கான வேலைகளை வந்து செய்வாங்க. அதனால தான். அதேபோல் இந்த முகாமிற்கு வரும்பொழுது உங்கள் ஆதார் கார்டு நகல், தொலைபேசி எண் கொண்டு வர வேண்டும். முகாம் நடக்கும் இடத்திலேயே கண்ணாடியும் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் கொடுக்கப்படும். சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனையிலிருந்து வந்திருந்த மருத்துவர்களும் செவிலியர்களும் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு வந்திருந்த அனைத்து மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு சிகிச்சையை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்பாவுக்கு கண் வந்து பரிசோதனை செய்து அவரோட புரை அளவு வந்து பார்த்திங்கன்னா கண்ணில் இருக்கிற அந்த புரை அளவு வந்து ஆப்ரேஷன் செய்கிற அளவுக்கு வந்து இல்லை, சர்ஜரி பண்ணுற அளவுக்கு வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்பாவோட கண் பார்வை அளவும் வந்து நல்லா இருக்குது, அதனால் எந்த ஒரு சர்ஜரியும் வேண்டாம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ அது ஒரு மன நிறைவாக இருந்தது. சென்னை Choolaimedu பகுதியில் நடந்த இந்த கண் முகாமில் கிட்டத்தட்ட 240 பேர் வந்து கண் பரிசோதனை செய்திருக்காங்க. மேலும் 90 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ ஆலோசனை, கண் சிகிச்சை பற்றின மருத்துவ ஆலோசனையும் வழங்கியிருக்காங்க. மேலும் அரவிந்த் கண் மருத்துவர்களால் வந்து பார்த்திங்கன்னா 10 பேரை வந்து தேர்வு செய்து அவங்கள வந்து கண்புரை அறுவை சிகிச்சைக்காக அதே நேரத்தில் அதே நாள் அதே நேரத்தில் வந்து அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்காங்க.
முகாம் நடந்த அன்னைக்கு பரிசோதனை செய்யப்பட்ட ஒரு சிலருக்கு வந்து கண்களுக்கு கண்ணாடி போடணும் அப்படின்னா அவங்களுக்கு அங்கேயே கண்ணாடியும் வந்து வழங்கினாங்க. குறைந்த விலையில் கண்ணாடி வழங்குறாங்க. திரு ரவிச்சந்திரன் அவர்களும் அவரோட மனைவி திருமதி வித்யா ரவிச்சந்திரன் அவர்களும் அவர்களுடைய நண்பர்கள் மூலமாக இணைந்து நடத்திய இந்த முகாமை பற்றி நாம் நம்ம Dhanya and Sai family time சேனலில் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். இதனால் மக்களுக்கு வந்து அவங்களுடைய தொண்டு, அவங்களோட சேவையை வந்து எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நாம் இந்த Dhanya and Sai family time சேனலில் நம்ம வந்து இந்த வீடியோ பதிவு செய்திருக்கோம். இப்போது திரு ரவிச்சந்திரன் அவர்களும் அவங்களுடைய நண்பர்களும் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த சேவையை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
வணக்கம். என்னுடைய பெயர் வந்து ரவிச்சந்திரன். என்னுடைய மனைவி பேர் வந்து வித்யா ரவிச்சந்திரன். எங்களது 4 மாத குழந்தை வந்து 1994ல் வந்து அது குழந்தை இறந்தது. அந்த குழந்தை சாருமதியின் கண்களை தானமாக கொடுத்தோம். அவளோட மெமரினால நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து we conduct eye donation, eye camp, eye surgery camp, cataract camp all over Chennai, wherever possible for the downtrodden people. இது நம்ம போய் சேர்க்கறது மக்கள்கிட்ட வந்து ரொம்ப கடினமான காரியம். அதுக்கு தனியாக வந்து ஒன்று பேம்ப்ளெட் ஒரு 5000 அடிக்கணும். அது மக்கள்கிட்ட போய் வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். அதை தவிர நம்ம வந்து ஆட்டோவில் வந்து பின்னாடி பேனர் கட்டிட்டு அதில் போய் ஒளிபரப்பு செய்து எதுக்கோசரம் பண்ணுறோம் அப்படின்னு ஒளிபரப்பு செய்து அந்த கேம்பை பற்றி ஒளிபரப்பு செய்து இந்த நாளைக்கு இந்த நாளில் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பண்ணிட்டு மக்கள்கிட்ட போய் சேர்க்கிறோம். இதை தவிர நியூஸ் பேப்பரில், அப்புறம் வாட்ஸ்அப் வேரியஸ் குரூப்ஸில், வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு என்னென்னா spiritual groups is more important. அதில் வந்து நிறைய ஆன்மீக குரூப் நிறைய இருக்குது. எல்லா குரூப்லையும் சேர்த்தோம்னா எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக போயிடும். அந்த மாதிரி குரூப் குரூப்லேயே போய் எல்லா குரூப்லையும் சேர்த்துக்கணும். அப்போ வந்து மக்கள்கிட்ட வந்து போய் சேரும். இதுதான். இது வந்து விழிப்புணர்வு வந்து ஐ டொனேஷனுக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அது வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போகணும். ஏன்னா மக்கள்கிட்ட வந்து அதாவது கண் பார்வை நிறைய இழந்தவங்க இருக்காங்க. ஆனால் ஐ டொனேஷன் முன்னுக்கு வர்றவங்க வந்து பண்ண வர்றவங்க வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு. ஒரு நாளைக்கு மினிமம் வந்து 100 to 200 பேர் சாவறாங்க மெட்ராஸ்ல. ஆனால் 2 பேர் கூட வரது கிடையாது ஐ டொனேஷன். இது வந்து நம்ம மேக்சிமைஸ் பண்ணணும் so that we can eradicate by. Thank you.
Thank you sir.
I am Ravichandran, Lion Ravichandran, Choolaimedu இல் இருக்கேன். சார் வந்து பார்த்தீங்கன்னா லயன் ரவிச்சந்திரன் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா 35 ஆண்டுகளாக நம்ம லயன்ஸ் கிளப்பில் இருக்கார். நானே 25 ஆண்டுகளாக தான் இருக்கேன். என்ன ஒரு பியூட்டினா, நான் வந்து அரக்கோணம் லயன்ஸ் கிளப்பில் இருக்கேன். சார் வந்து சென்னை திருவான்மியூர் லயன்ஸ் கிளப்பில் இருக்கார். இப்படியா லயன்ஸ் கிளப்னால எங்களுடைய லெட்டர் பரிமாற்றங்கள்ல நாங்கள் இணைந்தோம். அதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னு சொன்னால், சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் மக்களுக்கு, அதுவும் ஏழை மக்களுக்கு, அதுவும் நடுத்தர மக்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐ டொனேஷன் கொடுக்கணும். அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன, கண்களில் வந்து இந்த கேட்ராக்ட் ஆப்ரேஷன் நிறைய பேருக்கு பண்ணுறதுக்கு வசதி இல்லை, தெரியல, பார்வை இல்லாதவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவர் கையில் எடுத்தார். கடவுள் புண்ணியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிறைய சேவை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதில் பியூட்டி இப்படி நாங்கள் இணைந்தோம் நண்பர்களா அப்படிங்கிறதுனால நானும் அவரோடு சேர்ந்து உதவி செய்வதற்கும் பணி செய்வதற்கும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. சாருடைய நல்ல எண்ணங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், இந்தியாவில் அதில் சென்னையில் அவர் வாழக்கூடிய நம்ம இந்த பகுதியிலாவது வந்து பார்த்தீங்கன்னா கண் குறை இல்லாமல் வாழ வேண்டும். அந்த கண் குறைபாடு உள்ளவர்களுக்கு இந்த மாதிரி அறுவை சிகிச்சை செய்து இந்த மாதிரி அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலோட இணைந்து, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பிராமண சங்கத்தினுடைய Choolaimedu கிளை அப்படிங்கிறதுல அவரும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ். எனவே எல்லாரும் சேர்ந்து இப்படி ஒரு சர்வீஸ் பண்ணணுன்றது அவருடைய மோட்டோ. அவங்களுடைய குழந்தை நினைவாக கிட்டத்தட்ட வந்து 30 வருடங்களுக்கு ஆகிறது. 1994 அப்போவே அந்த குழந்தை வந்து 120 நாள் குழந்தைக்கு அப்போவே அந்த ஐ டொனேட் பண்ணியிருக்காங்க. அன்றைக்கு ஏற்பட்ட அந்த ஒரு, அதை ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு மொமெண்ட்டு தான். அதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐக்காக இந்த உலகத்தில் யாரும் கண் பார்வை இல்லாமல் குறையில்லாமல் வாழணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தை அவர் எடுத்திருக்காரு. அவரோடு இணைந்து நாங்கள்லாம் செய்கிறதுக்கு எங்களுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்குது. மக்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு. மக்கள் சேவையே மகேந்திர சேவை. நன்றி, வணக்கம்.
என் பேர் ஆனந்த். Choolaimedu இல் இ சேவை மையம் ஒன்று வச்சிட்ருக்கேன். எனக்கு சமீப காலமாக தான் இதோட அறிமுகம் கிடைச்சிது. ரொம்ப நல்ல விஷயம். எங்கள் மாமா மூலமாக தான் அந்த அறிமுகம் கிடைச்சிது. இவர் இப்போது Choolaimedu நம்ம ஏரியாவில் இருக்கிற இதுக்கு கண் முகாம் நடத்துகிறாரு. ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு அணில் மாதிரி எனக்கு உண்டானது நான் செய்கிறேன். என்னோடய இ சேவை மையம் மூலமாகவும் நிறைய பேருக்கு அனுப்பிச்சு இன்னைக்கு நிறைய பேர் வளர்ந்தாங்க, அதனால் பயனடைஞ்சிருக்காங்க. இதனோட சேவை வருஷ வருஷம் வேறு விதத்தில் கண் இல்லாமல் வேறு ஒரு இதுக்கும் சேவை தொடரணும்னு என்னோட ஆசை. அதுக்கு என்னோட என்ன சப்போர்ட் வேணுமோ அதை நான் செய்வேன் கண்டிப்பாக. வணக்கம்.
வணக்கம், என் பேர் லலிதா சந்திரசேகரன். நாங்கள் வந்து Choolaimedu பிராமின் அசோசியேஷனில் மெம்பராக இருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்கூல்லேருந்தே ரொம்ப தோழிகள். நாங்கள் ரெண்டு பேருமே அப்போலேருந்தே எங்களோட நட்பு தொடர்ந்து வந்துட்டுருக்கு. இவங்க செய்கிற சேவைக்கெல்லாம் நானும் கூடவே இருந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். இவங்க குழந்தையோட ஞாபகமாக இந்த ஐ டொனேட் பண்ணினதுனால ஒரு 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 வருஷமும் அவங்க ஐ கேம்ப் நடத்துகிறாங்க. ஐ பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்க ஹெல்ப் பண்ணி அவங்க பார்வை கொடுக்குறாங்க. லோகத்தையே அவங்க பார்க்க வைக்கிறாங்க. எல்லாருக்கும் அந்த ஒரு உன்னதமான செயலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களோட பணி தொடரணும்னு சொல்லி நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.